முத்துராமலிங்க தேவரையா ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்துதான் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் வந்து அரசியல்ல நிக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இன்னொன்னு, பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள் வந்து ஒரு மாநில தலைவர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து அந்த முதுகுளத்தூர் தொகுதி தலைவர், ஒரு வட்டார தலைவர். அப்ப ஒரு வட்டார தலைவர் ஒரு மாநில தலைவருக்கு வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி கொடுத்து அதுக்கு ரசீது போட்டார் அப்படின்னா அன்றைய ஊடகங்களோ பத்திரிகை செய்திகளோ அரசு ஆவணங்களோ கண்டிப்பா இருந்திருக்கும். அதை கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். ஏன் பொய்யா சொல்றீங்க? அதே போல
ஏதோ ஆடு வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க போல இருக்கு.
அப்படித்தான் நினைக்கிறேன். ஐயா வணக்கங்க ஐயா. முன்னாடி இழுத்துட்டு வாங்கடா. ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே இந்த ஆட்டை வாங்கி இதுக்கு விருதுநகர் முனிசிபாலிட்டியில காமராஜ் பேர்ல வரியும் கட்டி கழுத்துல வில்லியும் கட்டியாச்சுங்க ஐயா.
சந்தோஷம். ம், பாத்தீங்களா, சொத்து வரி கட்டுறவங்க தான் சட்டப்படி எலெக்ஷன்ல நிக்க முடியும், ஓட்டு போட முடியும்னு சொல்லிட்டு ஆட்டுக்கும் மாட்டுக்கும் வரியை போட்டு வச்சிருக்காங்க. வெள்ளைக்காரன் புத்தி அவ்வளவுதான். சரி, காமராஜ ஓட்டராக்கி அபேட்சகராகவும் ஆக்கியாச்சு. உழைச்சு ஜெயிக்க வைக்க வேண்டியதுதான் பாக்கி.